கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் தை மாதம் சோபகரத்து வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகருத்துவ வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண காலம் உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் தை மாதம் அப்படின்னு இப்போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும் கேது பகவான் கன்னியிலையும் சுக்கர பகவான் விருச்சிகத்திலையும் தனுசுல செவ்வாயும் புதனும் சூரியன் மகரத்துல மகர மாசம் அப்படின்றதுனால தை மாசம் இந்த மாசம் மகரத்திற்கு தனுசுல இருந்து வர்ற பதினைஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து கும்பத்துல வந்து சனி பகவானும் மீனத்துல ராகு பகவானும் இருக்க இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் கோள் சாரம் அதாவது மாச புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் சுக்கர பகவான் வந்து பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போற புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுல இருந்து மகரத்திற்கும் நாலு இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் இருந்து மகரத்திற்கும் போறான் இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது இந்த பயிற்சிகளை வச்சும் இந்த மாசம் என்னென்ன பலன் வருது வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாச பல மாச கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினைஞ்சாம் தேதி எண்ணிக்கை தை பொங்கல் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தேன்னா கார்த்தால ஆறரைலேருந்து ஏழரை ஆறையிலேருந்து ஏழரை வந்து சந்திர ஹோர வரும் திங்கட்கிழமை வர்றதுனால சந்திர ஹோர வரும் அது வந்து சுபமாக இருக்கும் என்ன பஞ்சமி திதியும் வந்துடுறது காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியா இருக்கு சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே கவலைப்பட தேவையில்லை இன்ன இந்த இதுல வந்து சதய நட்சத்திரம் வருது வந்து மத்தியானமா குனுடைய ஓரம் இருக்கு கார்த்தால் ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஓர இருக்கு இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்றது ரொம்பவும் பொங்கப்பான வைக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி பதினாறாம் தேதி பாத்தேனா மாட்டுப் பொங்கல் காணும் பொங்கல் சொல்லுவாள் அது தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம் அதற்கு பிறகு பார்த்த இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி வந்து தைப்பூச திருநாள் அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்த எந்த எந்த கிரகப்பிரவேசமோ புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிடத்தில் முப்பதாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம் ஒம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் ராசி நாதன் அஞ்சாம் இடத்துலேயும் அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷத்தில் இருக்குது ஒன்று அஞ்சு ரொம்ப அதாவது பரிவர்த்தனை யோகம் வரை இருக்கிறது வந்து பெரிய ஏற்றத்தை குறைக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் சற்று கவனமாக இருக்கணும் என சூரிய பகவான் கொஞ்சம் கடும் பேச்சுக்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பார்த்துடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திடீர் லக்கு வரக்கூடிய ஃபேவர் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அதாவது உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிவூர் வெளிநாடு பார்த்து கொண்டிருப்பவர்கள் அதாவது போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசியிலேயே செவ்வாயும் ராசியிலேயே புத பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்கிறவரும் இருக்கார் ஏழாம் அதிபதியும் சொல்கிறவர் இருக்கார் அஞ்சு ஏழு சம்பந்தப்பட்டு குருனால் பார்க்கப்படுறது அதாவது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவா அதுவும் வந்து காதல் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவா பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா அஞ்சு ஏழு சம்பந்தம் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் சுக்கரனும் வந்து பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வந்துடுறார் பத்தொம்பது ஒன்றுலேருந்து பார்த்தோன்னா சுக்கரனும் வந்து உங்களுடைய ராசியிலே வந்து உட்கார்றதுனால க அதாவது களத்திர ஸ்தா களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கரனும் களத்திர ஸ்தானாதிபதியும் சேர்ந்திருக்கார் அது தவிர குருவின் பார்வையும் இருக்குது அதனால் திருமணத்திற்கு நூற்றி இருபது பர்சன்ட் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நூற்றுக்கு நூற்றி இருபது பெர்சன்ட் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிறைவேறும் இதை தவிர காதலித்து க திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் பொதுவாக மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்குரன் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை பற்றி பார்ப்போம் நான்கு கிரகங்களை பற்றி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லாரோடையும் சேர்ந்து கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் இந்த மாதம் மொத்தம் அதாவது தை மாதம் மொத்தமே வந்து கிட்டத்தட்ட அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்துள்ளார் அதனால் வந்து பரிவர்த்தனையாகவும் ரொம்ப அபரிமிதமாக இருக்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த அக்கவுண்டிங் சாப் இந்த மாதிரியான அக்கௌண்டிங்கில் இருக்கிறவா கோல்டு ஸ்மித்து பொற்கொள்ளர்கள் அது தவிர வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவா பொன் நகைகள் விற்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும் கோல்டு கோல்டு ஸ்மித்துக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையனால் சுக்கிரனும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால வைர வியாபாரிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வைரம் விலையேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனத்தோடு படிக்கிறது நல்லது நாலாம் இடத்துல ராகுபோகான் இருக்கிறதுனால சற்று அதாவது ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளால் எல்லாமே முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஒரு பாடத்தை ஒரு தடவைக்கு நாலு தரமோ பத்து தரமோ படிக்கிறது ரொம்பவும் நல்லது இதை தவிர பார்த்தாலே அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பிராப்தி நிச்சயமாக கொடுப்பார் அதாவது இதுவரையிலும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார் அதனால் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழிலில் வந்து வேற்று மதத்தினர் வேற்று ஜாதியினர் இவர்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியும் ராசியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலமாக இந்த தை மாதம் இருக்குது மொத்தத்தில் இந்த தை மாதம் பார்த்தோன்னா பெரிய ஏற்றமான மாதமாக பெரிய பொன்னான மாதமாக அமையப்போகுது இருந்தாலும் உங்களுடைய முயற்சி எல்லாம் வெற்றியடையக்கூடிய காலகட்டம் சில நாட்கள் வந்து இந்த முயற்சியை தள்ளி போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களும் உங்களுடைய புது முயற்சிகளை தவிர்ப்பதும் வெளிவூர் ஊர் பிரயாணங்களை தவிர்ப்பதும் ரொம்பவும் நல்லது ஏன்னால் இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதுனால நிச்சயமாக தடங்கள் வரும் அதனால் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான பிரீத்தியை பண்ணுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை இந்த சந்திராஷ்டம காலங்களில் நீங்கள் வெளி விளையாடு போகணும் வெளியூர் போகணும் இல்லை ஒரு இது வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு நீர்நிலைகள்லேருந்து ஒரு நூறு கோடம் தண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் இல்லைன்னா மோட்டர் பம்ப் வச்சு தண்ணி வந்து இந்த இதுக்கு அதாவது கோவிலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்க நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இதை தவிர பார்த்த இந்த மாதமே மொத்தமே வந்து நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக உங்களுக்கு போகிறது ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது இப்போ வந்து மார்கழி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஏழரை சனியும் முடிஞ்சு போச்சு அதனால் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் அதுவும் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக பொன்னான மாதமாக அமையப்போகிறது அப்படின்றத சொல்கிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்து நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்